இன்றைய மன்னா நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனம். நியாயாதிபதிகள் 6:12. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். இங்கு கர்த்தர் இன்னொரு மனுஷனை உற்சாகப்படுத்துவதை பார்க்கிறோம். கிதியோன் என்கிற ஒரு மனுஷனை கர்த்தருடைய தூதனானவர் உற்சாகப்படுத்துகிறார். அவர் சொல்லும்போது என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஏனென்றால் கிதியோனுடைய இருதயத்துல கேள்விகள் இருந்தது. கர்த்தர் எங்களோடு இருப்பார் என்றால், கர்த்தர் என்னோடு இருப்பார் என்றால், நான் ஏன் இவ்வளவு சிரமங்களினூடாய் கடந்து செல்ல வேண்டும்? நான் ஏன் கஷ்டப்படணும்? ஏன் நான் பயந்து பயந்து வாழணும்? ஏன் நான் பதறிக்கொண்டே இருக்கணும்? ஏன்னா அந்த சமயத்துல கிதியோன் இந்த எல்லா கஷ்டங்களினூடாய் கடந்து போய் கொண்டிருந்தார். ஆகவேதான் கர்த்தருடைய தூதன் சொல்கிறார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு திரும்ப உங்களை சொல்லி உற்சாகப்படுத்த விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்தால் எல்லா பதற்றங்களையும் பயங்களையும் கவலைகளையும் அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். கிதியோனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அப்படியாக மாற்றினார். அதை நாளைக்கு நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துற காரியம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களோடு இருக்கிறவரே உமக்கு நன்றி ஏசப்பா. நீர் எங்களோடு இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன், நன்றி. எங்களை காண்கிறவரே, எங்களை விசாரிக்கிறவரே, எங்களை பலப்படுத்துகிறவரே, எங்களை உற்சாகப்படுத்துகிறவரே உமக்கு நன்றி. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறவரே நன்றி. தகப்பனே, எங்களுடைய கவலைகள் துக்கங்களை எல்லாம் மாற்ற வல்லவரே உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். அற்புதங்களை செய்வீராக. உமோடு இருப்பது எங்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். நீர் எங்களோடு இருப்பது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். கூட இருக்கிறக்காக நன்றி. ஆசீர்வதி வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.